الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هبيرة عائذ بن عمرو المزني وهو من أهل البيعة الرضوان رضي الله عنه أن أبا سفيان أتى على سلمان وصهيب وبلال في نفر فقالوا: ما أخذت سيوف الله من عدو الله ما أخذها، إلى آخر الحديث، رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக அனாதைகள் மற்றும் பெண்கள், ஏழை எளிய மக்கள் மீது இரக்கம் கொள்வதும் நல்ல முறையாக அணுகுவதும் என்ற தலைப்பின் கீழ் பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு. ஒரு முறை அபு சுஃபியான் ரதியல்லாஹு அவர்கள் சல்மான், சுஹேப் மற்றும் பிலால் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருக்கக்கூடிய அந்த அவையில் கடந்து செல்லும் பொழுது, அந்த நேரத்தில் இந்த மூவரும் அபு சுஃபியான் ரதியல்லாஹு அவர்களை பார்த்து, அல்லாஹ்வின் பகைவர்களை அல்லாஹ்வின் வாள்கள் ஒன்றும் செய்யவில்லையே என்று கூறினார்கள். இதை அறிந்த அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள், குறைஷி மக்களின் பெரியவரை, அவர்களின் தலைவரை இப்படி நீங்கள் கூறினீர்களா என்று கேட்டார்கள். பின்பு இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் வந்த அபூபக்கர் கூறினார்கள், அபூபக்கரே, அவர்களை நீர் கோபப்படுத்தி இருக்கக்கூடுமே. அவர்களை நீ கோபப்படுத்தி இருந்தால் உம்முடைய இறைவனை நீ கோபப்படுத்தி விட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடம் வந்து, சகோதரர்களே, உங்களை நான் கோபப்படுத்தி விட்டேனோ என்று கேட்டார்கள். இல்லை சகோதரரே, உம்மை அல்லாஹ் மன்னிப்பானாக என்று மூவரும் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், இங்கு மூவர்கள் சல்மான் ஃபாரிசி, சுஹேப் ரோமி மற்றும் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு இவர்கள் மூவரும் பார்க்கும் பொழுது அடிமைகளாக இருந்தார்கள். சுஹேப் ரதியல்லாஹு அவர்கள் ரோம் நாட்டிலிருந்து அடிமையாக கொண்டு வரப்பட்டார்கள். அதே போல சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு பார்க்கும் பொழுது பாரசீக நாட்டிலிருந்து அவர்களை சிறைப்பிடித்தோ அல்லது அவர்களை ஏமாற்றி அடிமையாக கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். பிலால் ரதியல்லாஹு அவர்கள் அடிமைகளாக. அப்போ இந்த மூவரும் அடிமைகளாக இருந்தார்கள். அல்லாஹு தஆலா அதற்கு பிறகு அவர்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு வந்த விடுதலை ஏற்படுத்தி விட்டான். அப்போ அங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அவர்கள் குரேஷியுடைய தலைவராக இருந்தார். மக்கா கைப்பற்ற பிறகு, மக்கா வெற்றி பெற்ற பிறகுதான் அவன் அந்த தருணத்தில் தான் இஸ்லாத்தை தழுவினார்கள். அதற்கு முன்னால் உஹதுடைய போரிலும் பதருடைய உஹதுடைய போரில் கலந்து கொண்டு நிறைய சஹாபாக்கள் அதில் ஷஹீதானார்கள். அபூ சுஃபியான் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ இவரை பார்த்து மூவர்களும் என்ன சொன்னாங்க, அல்லாஹுடைய எதிரிகளை அல்லாஹுடைய வாள் எதுவுமே செய்யவில்லையா என்ன? அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனா அதற்கு முன்னால் இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த குறைஷியுடைய தலைவரை ஒரு கண்ணிய குறைவாக பேசிவிட்டார்களோ என்று எண்ணி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு குறைஷி தலைவரை பார்த்து நீங்க இப்படி சொல்றீங்களே என்று கொஞ்சம் கடுமையாக சொன்ன உடனே இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று கூறும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க மூவரையும் நீங்கள் கோபப்படுத்தினீர்களா? இவர்கள் வெறும் இவர்கள் அடிமை என்ற அடிப்படை விஷயத்தில் நீங்க குறைஷியுடைய தலைவர் என்று உயர்த்தி இவர்களை தாழ்த்தி சொல்லி அவர்களை கோபப்படுத்தி விட்டீர்களா? நீங்கள் கோபப்படுத்தி விட்டீர்கள் என்றால் இதனால அல்லாஹு தஆலா கோபம் அடைகின்றான். இங்கு அனைவரும் சஹாபிகள் தான், எல்லாமே சஹாபாக்கள். ஆனா சொன்ன விஷயம் என்ன, குறைஷியுடைய தலைவர் என்று ஒரு அந்த ஒரு முக்கியத்துவம், அந்த தலைமைத்துவத்துடைய முக்கியத்துவத்தை இங்கு சொல்லும் பொழுது அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கூறினார்கள், நீங்க அவர்கள் மூவர்களையும் கோபப்படுத்தி விட்டீர்கள் என்றால் அல்லாஹு தஆலாவை நீங்கள் கோபப்படுத்தி விட்டீர்கள். உடனே என்ன செஞ்சாங்க நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அவ்வளவு சிறந்தவராக இருந்த பிறகும் உடனே மறுமை நாளில் அதற்கு எந்த ஒரு தண்டனை எனக்கு கிடைத்துவிடக் கூடாது என்று அஞ்சு என்ன செஞ்சாங்க, தன்னுடைய எவ்வளவு ஸ்டேட்டஸ் இருந்தாலும் சரி இவரிடம் சென்று நான் உங்களை சிரமப்படுத்தி விட்டேனா, நான் உங்களை கோபத்தை ஏற்படுத்தி விட்டேனா என்று கேட்கும் பொழுது இல்லை என்று சொல்லி அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் என்று அனுப்பினார்கள். இப்ப பாருங்க, சுப்ஹானல்லாஹ், ஏழை எளிய மக்கள் அடிமைகளாக அல்லது பலவீனமான இருக்கக்கூடியவர்களை நாம எந்த காரணத்தை கொண்டு நாம் அவர்களை தரை குறைவாக அல்லது ஒரு ஏளனமாக அல்லது ஒரு கண்ணியமற்றதாக நாம பேசக்கூடாது. அல்லாஹ்விடம் கண்ணியத்துக்குரியவர்கள் யார் என்றால் யாரு இறையச்சத்தில் அதிகமாக இருக்கின்றார்களோ. அதை அல்லாஹ் தஆலா திருமுறை சொல்லும் பொழுது சூரத்துல் ஹுஜராத்துடைய 13வது வசனத்தில் இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், நிச்சயமாக உங்களில் மிக சிறந்தவரும் கண்ணியமிக்க கூடியவர் யார் அல்லாஹ்விடம் என்றால் யார் அவனை அஞ்சக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ. அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் யார்? அப்போ தக்வாவின் அடிப்படையில் தான் சிறந்தவர் என்று சொல்லப்படுமே தவிர இவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர், இவர் அந்த கோத்திரத்தை சார்ந்தவர் என்பதனால யாரும் பெரியவராக அல்லது உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியாது என்று இந்த வசனம் கூறுகின்றது. இது விஷயம்தான் நமக்கும் சொல்லப்பட்டது. அதே போல வக்ஃபில் ஜனாஹக லில் முஃமினீன் சூரத்துல் ஹஜ்ருடைய 88வது வசனத்துல முஃமின்களுடைய விஷயத்தில் நீங்க மிகவும் தாழ்மையுடன் நடந்து கொள்ளுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே சொல்லப்படுகின்றது. தாழ்மை என்பது மிகவும் கண்ணியமான முறையிலும் அவர்களை கண்ணியப்படுத்தும் முறையிலும் நீங்கள் நடந்து கொள்ளுங்க என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கட்டளையிடுங்க. அப்போ நம்முடைய முஹல்லாவில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஏழை எளிய மக்கள், மிக சிரமத்தில் இருக்கக்கூடியவர்கள், அனாதைகள், விதவைகள், இப்படி என்ற சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களை நாம் என்ன செய்யக்கூடாது, அவர்களுடைய அந்த நிலையை பார்த்து கண்ணிய குறைவாக பேசுவதோ அல்லது அவரை குறைவாக நாம மதிப்பிடுவது என்பது கூடாது. மாறாக நல்ல முறையாக நாம் அணுகுவதும் அவர்களுடன் நல்ல நன்மையான முறையில் நாம நடந்து கொள்வதுதான் மார்க் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. இங்கு சுப்ஹானல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பாருங்க, தன்னுடைய அந்த அந்தஸ்தையோ அல்லது ஈமானுடைய உச்சகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்றோ அல்லது இவர் நன்மாரையும் பெற்றவராக என்று நினைத்து கொண்டு மௌனமாக இருந்து விடவில்லை. உடனே என்ன செஞ்சாங்க, அந்த மூவரிடம் சென்று நான் ஏதாவது சிரமப்படுத்திட்டு இருந்தேன்னா மன்னித்துக் கொள்ளுங்க என்று அங்கு கேட்க. அதே போல அன்புக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தாக இருக்கட்டும், எவ்வளவு பதவியில் இருக்கட்டும், எவ்வளவு கல்வி உள்ளவர்களாக இருக்கட்டும், எவ்வளவு மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்கட்டும், நம்மால் ஒருவருக்கு சிரமம் என்று நாம் உணர்ந்தோம் என்றால், சிரமம் ஏற்படுத்தியிருக்கின்றால் நாம மனம் விட்டவங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மறுமை நாளில் இதற்கு பதில் நம்முடைய நன்மைகளை தான் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களை பார்த்து ஒரு முறை என்ன செஞ்சாங்க, பேங்க்ரப்ட் யார் என்று தெரியுமா? முஃப்லிஸ், முழுமையாக ஒட்டுமொத்தமாக நஷ்டத்தை அடைந்தவன், முழுமையாக போண்டியானவன் யார் என்று தெரியுமா என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சஹாபாக்கள் என்ன சொன்னா, யாருக்கு தீனாரும் திரவும் எதுவுமே இல்லையோ, இந்த உலகத்துல எதுவுமே இல்லாதவன் தான் முழுமையாக அவன் அனைத்தையும் அவன் இழந்து விட்டான், அவன் தான் பேங்க்ரப்ட் ஆனான் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய உம்மத்தினுடைய முஃப்லிஸ் யார் என்றால் மறுமை நாளில் நிறைய நன்மையான அமல்களை கொண்டு வருவான், பெரிய பெரிய ஒரு அளவுக்கு அமல்களை கொண்டு வருவான். ஆனால் அவன் இன்னாரை ஏசியிருப்பான், இன்னாரை பேசியிருப்பான், அவதூறு சுமத்திருப்பான், திட்டிருப்பான், அடித்திருப்பான், கொலை செய்திருப்பான், அவதூறு அவன் அநியாயமாக அந்த அவனுடைய பொருளாதாரத்தை சூறையாடி இருப்பான். அனைவரும் அங்கு அல்லாஹுக்கு முன்னால் அங்கு நின்று விடுவார்கள் இவனுக்கு எதிராக. அல்லாஹு தஆலா இவனுடைய நன்மைகளை எடுத்து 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 எவ்வளவு அவன் அநியாயம் செய்தானோ, எந்த சிரமத்தை கொடுத்தானோ அந்த அளவு அந்த நன்மையை இவனுடைய நன்மை எடுத்து அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படும். பிறகு மறுமை நாளில் அந்த யார் அநியாயம் செய்தானோ அவனுடைய நன்மை முடிந்து விட்டதென்றால், இன்னும் அநியாயம் செய்யப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய கணக்கை அல்லாஹு தஆலா எப்படி செய்வான், எப்படி முடிப்பான் என்றால், இவர்களுடைய பாவங்களை எடுத்து இன்னாருடைய அநியாயம் செய்தவனுடைய தலையில் அல்லாஹு தஆலா அங்கு அவனுடைய கணக்கில் அவனுடைய ஏடுகளில் பதிவாக்கப்படும். பிறகு அதை கொண்டு அவன் நரகத்தில் தூக்கி போடப்படுவான். சுப்ஹானல்லாஹ், சின்ன ஒரு விஷயத்திற்காக நாம நம்முடைய பெருமையாக இருந்து கொண்டு நான் என்னுடைய ஸ்டேஜ் என்ன, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, நான் மன்னிப்பு கேட்கணுமா என்ற அந்த விஷயங்கள் வரும் பொழுது மறுமை நாளில் நாம் சந்திக்கக்கூடியவர்களாக அந்த நிலை கண்டிப்பாக இருக்கும் தான். அதை நாம் ஈமான் கொண்டுதான் நாம வாழக்கூடிய ஒரு முஃமின்களாக இருக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் நாம் என்ன செய்யணும், இந்த உலகத்திலே அந்த மறுமையினால் வருவதற்காக முன்னாலோ அல்லது மௌத்துக்கு முன்னாலோ அனைத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் மன்னிப்பை நாம் கேட்டுக்கொண்டு அவங்களுடைய உரிமையை இருந்தால் அதை உரிமையை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வாழ்நாள் முழுக்க அமல் செய்த அந்த நன்மையான காரியங்கள் அதில் இருந்து எவ்வளவு வடிகட்டி எவ்வளவு அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ என்று நமக்கு தெரியாது. அதையும் எடுத்து அநியாயம் செய்யப்பட்டவருக்கு கொடுக்கப்படும் என்றால் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர், அவன் தான் மகத்தான நஷ்டவாளியாக இருப்பான். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையை பாதுகாக்கணும். ஆக இந்த ஹதீஸின் மூலமாக பார்த்த விஷயம், ஏழை எளிய மக்கள் யாராக இருக்கட்டும் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுடன் நல்ல முறையாக நாம அணுக வேண்டும். அல்லாஹு தஆலா கேட்கக்கூடிய விஷயத்தை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக் எல்லாம் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.